My name Swathi. Okay, நான் இப்போ அயர்லாண்டில் எம்பிஏ பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். So I got admission in D P S through a consultant தான் நான் ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
Super.
But I need some basic details about the accommodation. அப்புறம் ரெண்ட் எப்படி இருக்கும், கிராசரிஸ் அண்ட் ஃபர்ஸ்ட் போகணுன்னு நியூ கண்ட்ரி எப்படி ஒரு அக்கமடேஷனுக்கு அப்ரோச் பண்ணணும். ஸோ அதை பற்றிலாம் எனக்கு தெரிஞ்சுக்கணும். அண்ட் அபவுட் the insurance என்ன கொண்டு வரணும், த பேசிக் நீட்ஸ் என்னென்ன இருக்கும் ஸ்டார்டிங் ஸ்டேஜில். ஸோ அதை பற்றி டீட்டெயில்ஸ்.
யா, கண்டிப்பா. ஆஹ் உங்களுக்கு இருக்க டவுட் கரெக்டான டவுட்டு தான். ஏன்னா புதுசா நம்ம ஒரு கண்ட்ரிக்கு போறப்ப கண்டிப்பா எல்லாத்துக்கும் இந்த டவுட் இருக்கும். ஆஹ் எப்படி யாருன்னே தெரியாம, யார் ஒருத்தவங்க தெரியாம, எந்த ஒரு கனெக்ஷன் இல்லாம போறது ரொம்ப கஷ்டம். ஸோ நீங்க ஒவ்வொன்றா கேளுங்க, நான் ஒன்று ஒன்றா டக்குன்னு ரெஸ்பான்ஸ் பண்ணிடுறேன்.
Yeah, sure bro. First thing வந்து லைக் எனக்கு கன்சல்டன்சியில் சொன்னது வந்து இன்சூரன்ஸ். நீங்கள் ஒரு இன்சூரன்ஸ் எடுக்கணும்னு சொன்னாங்க. ஸோ அது வந்து நம்ம இங்கே இப்போ இந்தியாவிலேருந்தே எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா இந்தியால இருந்து எடுத்துக்கிறது பெஸ்ட். ஏன்னா உங்களுக்கு பக்கத்துல நியர்பைலயே இருக்கும். இந்த இன்சூரன்ஸ் ஒர்க் வந்து மிகப்பெரிய ஒர்க் இல்ல. ஜஸ்ட் ஃபைவ் டு டென் மினிட்ஸ்ல முடிச்சு கொடுத்துருப்பாங்க. இல்ல அதிகமா அதிகபட்சம் போனா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் தான் ஆகும். நீங்க டைரக்டா கம்பெனிக்கு போயிட்டு இந்த மாதிரி எனக்கு இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ் இன்சூரன்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா பண்ணி கொடுத்துருவாங்க. நான் வந்து டாட்டால பண்ணேன். எனக்கு வந்து around twelve thousand thirteen thousand கிட்ட ஆச்சு நம்ம இந்தியா காசு படி.
Okay bro. அடுத்து வந்து இப்போ லைக் எல்லா ப்ராசஸும் முடிஞ்சு இப்போ விசான்னு வரும்போது லைக் என்னென்ன எஸ்ஓபியில் என்னென்ன பேசிக் டீடைல்ஸ் தேவைப்படும் ப்ரோ?
யா, ஆக்சுவலி எஸ்ஓபின்றது ஸ்டேட்மெண்ட் ஆஃப் பர்பஸ். நீங்க எதுக்காக இந்த ஊருக்கு வரீங்க, இந்த நாட்டுக்கு எதுக்காக வரீங்கன்றது. ஸோ உங்களை பத்தி பேசிக் டீட்டெயில் கொடுத்தணும், எஜுகேஷன், அதுக்கப்புறம் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த ஒர்க் கொடுத்தணும், அப்புறம் உங்க ஃபினான்ஷியல், நீங்க எப்படி வந்து இங்க ஸ்டேபிளா இருப்பீங்க, எந்த அமௌண்ட் வச்சிருக்கீங்க, அந்த அமௌண்ட் எப்படி வந்துச்சு அப்படின்றத கட் அண்ட் கிளியரா சொல்லிடணும். அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்தியாவுக்கு ரிட்டர்ன் போயிருவேன், நான் படிச்சு முடிச்சுட்டு இந்தியாவுக்கு போயிடுவேன், ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு போயிடுவேன் அப்படின்றத நீங்க கண்டிப்பா மென்ஷன் பண்ணி ஆகணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கப்புறமேட்டு நீங்க எதுக்காக இந்த காலேஜ் சூஸ் பண்ணீங்க, இல்ல எதுக்காக இந்த யூனிவர்சிட்டி, எதுக்காக இந்த கோர்ஸ் சூஸ் பண்ணீங்கன்றதை நீங்க கண்டிப்பா சொல்லி ஆகணும். இது இந்த ப்ரோக்ராம் வந்து நான் சூஸ் பண்ண காரணம் வந்து எனக்கு ஃபியூச்சர்ல வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்போ நீங்க எம்பிஏ எடுக்கிறீங்க அப்படின்னா எனக்கு வந்து பிஸ்னஸ் பண்ண have idea to start up business in India அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து அது ஒரு பெரிய எக்ஸ்பிளனேஷனை கொடுத்துடணும். இந்த மாதிரி நான் படிச்சு முடிச்சுட்டு ஒன் இயர் இங்க கனெக்ஷன் கொஞ்சம் மேக் பண்ணிட்டு நான் இந்த மாதிரி இந்தியாவில் போயிட்டு நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடுறேன், எங்க அப்பாவோட பிஸ்னஸ் இருக்கு, எங்க அம்மாவோட பிஸ்னஸ் இருக்கு அப்படின்றத நீங்க மென்ஷன் பண்ணி அதை வந்து நான் அங்க போய் எக்ஸ்பிளைன் பண்ண எக்ஸ்பேண்ட் பண்ண போறேன் அப்படின்றத நீங்க மென்ஷன் பண்ணிடணும்.
ஓகே ப்ரோ. இப்போ வந்து ஒரு பேசிக் ஃபண்ட் வேணும், நம்ம பேக்ரவுண்ட் ஃபண்ட் வேணும். இப்போ பேரண்ட்ஸோட ஐடிஆர் இவ்வளோ இருக்கணும்னு ஏதாவது கம்பல்ஷன் இருக்கா விசாக்கு?
இவ்வளவுதான் இருக்கணும்ன்றது கம்பல்சரி கிடையாது, ஓகேவா? நீங்க வந்து ஒரு ஷோ ஆஃப் ஃபண்ட் வந்து ஒரு ten thousand euros to twelve thousand euros காட்டினா உங்களுக்கு பெட்டர், ஓகேங்களா? எதுக்காக இந்த அமௌண்ட்ன்றதை பார்த்தீங்க அப்படின்னா நீங்க இங்க அயர்லாந்து வந்ததுக்கு அப்புறமேட்டு ஓகே இந்த ஸ்டூடெண்ட்க்கு பார்ட் டைம் இன்கேஸ் கிடைக்கலன்னா கூட ஸ்ட்ரகிள் ஆக மாட்டாங்க அப்படின்றக்காக தான் அந்த ஃபண்ட் வந்து அவங்க காட்ட சொல்றது. நீங்க ஒன்ஸ் நீங்க விசா முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு அந்த பணத்தை நீங்க எடுத்துக்கலாம், விசா அப்ளை பண்ணி உங்களுக்கு ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம்.
ஓகே.
Okay okay bro. ஆ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து இப்போ ஒரு புதுசா ஒரு அக்கமடேஷன் போறோம் அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் டெபாசிட் தேவைப்படும் பேசிக்கா?
மேக்ஸ் மினிமம் நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் யூரோஸ்ன்றது ஒரு நல்ல ஒரு அகாமடேஷன் கிடைக்கும். அதுவும் ஷேரிங்ல கிடைக்கும். இப்போ நீங்க ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க நீங்களும் உங்க கசின் வரேன்னு. ஸோ உங்க ரெண்டு பேத்துக்கும் சேர்த்து நீங்க ஒரே ரூமா பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப பெட்டரா இருக்கும், கன்வீனியன்ட்டா இருக்கும். அதே மாதிரி நீங்க சிக்ஸ் ஹண்ட்ரட், அதுக்கப்புறமேட்டு டெபாசிட் ஒரு six hundred, first month around two thousand euros கிட்ட ஆகும். ஜிஎன்பிக்கு த்ரீ ஹண்ட்ரட், அதுக்கப்புறமேட்டு இங்கே டூவே வாங்கணும், கொஞ்சம் சின்ன சின்ன பொருள் நீங்க வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் மந்த் மட்டும் டூ தௌசண்ட் ஆகும். அதுக்கப்புறமேட்டு மந்த்லி தௌசண்ட்குள்ளேயே உங்களுக்கு எல்லாமே முடிஞ்சிடும் எக்ஸ்பென்ஸ்.
Okay bro. இப்போ நம்ம இங்க இருந்து ஏதாவது கிச்சன் ஐட்டம்ஸ் அந்த மாதிரிலாம் ஏதாவது இந்தியால இருந்தே கொண்டு வர மாதிரி இருக்குமா?
நீங்க ஃப்ளைட் புக் பண்ண போதே உங்க வெயிட்டேஜ் எவ்வளோ இருக்குன்றத பார்த்துக்கோங்க. லக்கேஜ் வெயிட் ஓகேங்களா? அதை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப சேஃபாக இருக்கும். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். ஒரு சூட்கேஸ் என்ன கேட்டால் பெட்டியில் வந்து நீங்கள் வந்து கிளாத், அதுக்கப்புறம் அந்த மாதிரி திங்ஸ் கொஞ்சம் உங்களுக்கு தேவையான திங்ஸ் வச்சுக்கோங்க. ரெண்டாவது இன்னொரு பெட்டியில் வந்து மசாலா ஐட்டம், அதுக்கப்புறம் இந்த ஷாம்பு, இந்த மாதிரி கொஞ்சம் ஐட்டம் வந்து நீங்கள் வச்சுக்கிறது பெட்டர். எல்லாத்தையும் ஒரு நல்லா கவர் பண்ணி ரேப் பண்ணி கொண்டு வந்தாங்க. உங்க அந்த ஏழு கிலோ பேக்கேஜில் வந்து உங்கள் லேப்டாப், உங்கள் முக்கியமான டாக்குமெண்ட் எல்லாமே நீங்கள் வந்து கையில் வச்சுக்கோங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஓகேங்களா? இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரானிக் திங்ஸ் வந்து மோஸ்ட்லி நீங்கள் அங்கேயே இந்தியாவில் வாங்கிட்டு வர்றது பெட்டர். ஏன்னா இங்கே ரொம்ப ப்ரைஸ் அதிகம். ஸோ நீங்கள் வரப்போதே உங்கள் ஃபோனுக்கு ரெண்டு மூணு டெம்பர் கிளாஸ், ரெண்டு மூணு கவரு, அதுக்கப்புறம் அடாப்டர் ரெண்டு வாங்கிட்டு வந்துக்கிறது ரொம்ப நல்லது.
ஓகே. ம், புரியுது. ஓகே. அங்க வந்து like we have like oven, அதுக்கப்புறம் கேஸ்லாம் அங்க அட்டாச்சா இருக்கனால லைக் ரொம்ப பேசிக் திங்ஸ் எடுத்துட்டு வந்தா போதும்.
ம். கண்டிப்பா இங்க எல்லாமே இருக்கும்.
இல்லையா?
எல்லா வீட்லயும் ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் எல்லாமே எல்லா வீட்லயும் கம்பல்சரி இருக்கும்.
ஓகே.
நீங்க சாதாரண மட்டும் வாங்கிட்டு வந்தா போதும்.
ம். ஆ. ஓகே. இப்போ கிளாத் லைக் ட்ரெஸ்ஸஸ்ன்னு எடுக்கும்போது பேசிக்கா எது வந்து தேவைப்படும்? லைக் இந்த அந்த கிளைமேட்டுக்கு ஏத்த மாதிரி.
நீங்க செப்டம்பர் இன்டேக்னால நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா கொஞ்சம் கிளாத் வந்து கொஞ்சம் மொத்தமா இருக்க மாதிரி, குளிர் தாங்குற மாதிரி எடுத்துட்டு வந்துக்கோங்க. ஏன்னா இது வந்து ஒரு ஐலாண்ட் ஓகேங்களா? இது சுத்தி கடல் இருக்கனால அஹ், நம்மளுக்கு வந்து ஸ்னோஃபால் கூட எப்பயாச்சும் தான், அதாவது ஒரு ஒன் டே தான் வரும். பட் ஆனா அந்த குளிர் காற்று வந்து ரொம்ப இருக்கும் ஓகேங்களா? இங்க வந்து டெம்பரேச்சர் நீங்க செக் பண்ண போது ஜீரோல இருக்கும், சம்டைம்ஸ் மைனஸ் ஒன்ல இருக்கும். But you feel like minus five minus six feel பண்ணுவீங்க. ரொம்ப குளிரா இருக்கும். ஸோ ஜாக்கெட் வரப்போது வாங்கிட்டு வந்து ரொம்ப அவசியம். நீங்க செப்டம்பர் இன்டேக்ல வரனால நீங்க ஆகஸ்ட்ல வருவீங்க ஓகேங்களா? ஆகஸ்ட் எண்டில் வரேன்றனால இங்க வந்து வாங்கிக்கலாம்.
ஓகே. இந்த லைக் இப்போ போனோனே ஒரு பார்ட் டைம் ஜாப் அப்ரோச் பண்றோம்னா அதை எப்படி ப்ரோ பண்ண முடியும்? லைக் ஏதாவது வெப்சைட்ஸ் இருக்கா? இல்ல நம்ம ரெஸ்யூம் எடுத்துட்டு போய் டைரக்டா கேட்கணுமா?
யா, நீங்க ரெண்டுமே பண்ணணும். இங்க வந்து இன்டீட்ல அப்ளை பண்ணலாம், லிங்க்டின்ல அப்ளை பண்ணலாம், பார்ட் டைம் இந்த மாதிரி ஐரிஷ் ஜாப்னு ஒன்று இருக்கு, அதில் அப்ளை பண்ணலாம். பட் டைரக்டா போய் அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. ஏன்னா டைரக்டா அவங்க ஓப்பன் போட்டிருக்காங்க, ரெக்யூர்மெண்ட்ஸ் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப அர்ஜென்ட்டா இருக்கும். We are hiring staff for still அப்படின்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்க போயிட்டு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு எடுக்க நிறைய சான்சஸ் இருக்கு. நம்ம டைரக்டா போய் அப்ரோச் பண்றது ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு விஷயம், அது நல்ல விஷயம் கூட.
ஓகே, எவ்வளோ டேஸ் எடுக்கும் ப்ரோ ஒரு பார்ட் டைம் ஜாப் வாங்கி செட்டில் ஆகுறதுக்கு பண் புதுசா போகணும்?
த்ரீ மந்த்ஸ் ஆகும். எதனால நான் த்ரீ மந்த்ஸ் ஆகும்னு சொல்றேன் அப்படின்னா, ஆஹ் நீங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்தோன்னே பேங்க் அக்கௌண்ட், ஜிஎன்ஐபி, அதுக்கப்புறம் வந்து பிபிஎஸ், இந்த மூணுமே பண்றதுக்கு கண்டிப்பா உங்களுக்கு இந்த ஒன் மந்த், அதாவது ஸ்டார்டிங்ல ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு தேர்ட்டி டேஸ் ஆகும். எல்லா கார்டும் உங்கள்கிட்ட வரக்கும். அந்த கார்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு நீங்க வந்து அப்ளை பண்ண ஆரம்பிக்கணும். அப்ளை பண்ண ஆரம்பிச்சு ஒன்று ரெண்டு நாளையும் கிடைக்கலாம். அது உங்க லக்கை பொறுத்து, நீங்க எப்படி ரிசர்ச் பண்றீங்கன்ற பொறுத்து. இன்கேஸ் வந்து உங்களுக்கு வந்து இது வந்து கண்டிப்பா ஒன் மந்த், அதுக்கப்புறமேட்டு ஒரு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஒன் மந்த்துக்குள்ள கிடைச்சிரும். So two to three மந்த்துக்குள்ளே கிடைச்சிரும்.
Okay bro, குட். அப்போ இப்போ இப்போ நான் காலேஜ்ன்றது நான் டிபிஎஸ் தான் பண்றேன். I know like நீங்களும் அந்த காலேஜ்ல தான் படிச்சுட்டு இருக்கீங்கன்னு. இப்போ அந்த it's school, business school மாதிரி தான். ஸோ அங்க படிக்கிறதுக்கும் யூனிவர்சிட்டியில படிக்கிறதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் ப்ரோ? லைக் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் ஈக்குவலா இருக்குமா?
ஆஹ் அப்படி ஒன்று இல்லை, கொஞ்சம் இருக்கும். பட்
பேசும். ஓகேங்களா?
ஸ்கில்ஸ் தான்
தவிர்த்து மத்த எதுவும் இல்ல.
அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆஹ் எப்படி சொல்றது, இப்போ ட்ரினிட்டி அப்படின்றது பெரிய ஒரு யூனிவர்சிட்டி, ஓகேங்களா? அந்த யூனிவர்சிட்டியில பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஆஹ் எப்படி சொல்றது, கொஞ்சம் ஒர்த்தியான யூனிவர்சிட்டி. ஸோ உங்களுக்கு வேலை கிடைக்க நிறைய சான்சஸ் இருக்கு. ஏன்னா அங்கே நிறைய படிப்பாங்க, நிறைய டெஸ்ட் நடந்துக்கிட்டே இருக்கும், வீக்லி டுவைஸ் டெஸ்ட் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. பட் டிபிஎஸ் அப்படி இல்லை. டிபிஎஸ் வந்து செமஸ்டர் வைஸ் தான் இருக்கும். ஆனால் நீங்கள் ஸ்கில்ஸ் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் ஃபிஃப்டி தௌசண்ட் ஹீரோஸ் கிட்ட சேலரி வாங்கலாம். நான் இங்கே படிச்சு வாங்கினவங்களும் பார்த்துருக்கேன், அங்கே படிச்சு வேலை இல்லாதவங்களையும் பார்த்துருக்கேன். So it's depends upon our இது மட்டும் தான், ஸ்கில்ஸை பொறுத்து.
ஸ்கில்ஸ்.
அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து கண்டிப்பாக மாறும். அப்புறம் என்விரான்மெண்ட் சர்க்கிளும் மாறும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன்ஸ், நைஜீரியன்ஸ், அதுக்கப்புறமேட்டு ஒன்று ஒரு கொஞ்சம் ஐரிஷ் இந்த மாதிரி தான் இருப்பாங்க. அங்கே மோஸ்ட்லி ஐரிஷ், அதுக்கப்புறமேட்டு பிரிட்டன், இந்த மாதிரி பீப்புள்ஸ் நிறைய இருப்பாங்க. இந்தியன்ஸ் கம்மியாக இருப்பாங்க ட்ரினிட்டியில்.
ஓகே. ஒரு பேசிக் சேலரி நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ப்ரோ நம்ம இந்தியன் ருபீஸ்க்கு பார்ட் டைம் அண்ட் ஃபுல் டைம்ல?
பார்ட் டைம்ல வந்து டுவெல் பாயிண்ட் செவன்ட்டி, ஓகேங்களா? ஸோ பெர் மந்த்து நீங்கள் கண்டிப்பாக சாலிடாக ஒரு அரௌண்ட் ஒரு ninety thousand to one lakh, one and half lakh கிட்ட சம்பாதிக்கலாம் பார்ட் டைமில். டுவெண்ட்டி ஹவர்ஸ் கிட்ட போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக one lakh ten thousand, twenty thousand கிட்ட சம்பாதிக்கலாம். நீங்கள் ஃபுல் டைம்ன்றது இதே தான் கொடுப்பாங்க. பட் அது வந்து ஒவ்வொரு ஜாபுக்கு ஏற்ற மாதிரி மாறும். சில இது வந்து பார்த்தீங்கன்னா ஹவருக்கு fifteen, sixteen, eighteen, twenty, twenty five கூட போகும்.
ஓகே.
ஓகே. ஸோ லைக் நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னா பார்ட் டைம்ல ஒரு ஒன் லேக் அண்ட் ஃபுல் டைம்ல ஒரு டூ லேக் பேசிக்.
கண்டிப்பா கண்டிப்பா கிடைக்கும். ஃபுல் டைம்ல வந்து பேசிக் வந்து டூ லேக் கண்டிப்பா கிடைக்கும்.
Okay bro. அதுக்கப்புறம் வேற லைக் ஃபுட்டுக்கு எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆகும் ப்ரோ? லைக் பேசிக்கா.
ஃபுட்டுக்கு மந்த்லி வந்து வீட்லயே குக் பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா எயிட்டி டு ஒன் டுவெண்ட்டிக்குள்ள ஆகும். வெளியில நீங்க சாப்பிட்டீங்க வீக்லி ஒன்ஸ் அப்படின்னா ஒரு ஒன் ஒன் ஃபிஃப்டிக்குள்ள முடியும். ஏன்னா இங்க கொஞ்சம் ஃபுட் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். ஃபுட் அண்ட் எவ்ரி ரொம்ப எக்ஸ்பென்சிவ் இங்க.
ஓகே. லைக் வெளியே சாப்பிட்டா எக்ஸ்பென்சிவ். லைக் நம்மளே ஓனா கிராசரி வாங்கி பண்ணா it will be less compared to that.
yeah இப்போ இப்போ நானும் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பிரியாணி வீட்டில் மேக் பண்ணுவோம். அது வெளியில வாங்கி ஜாமான் வாங்கி பத்து யூரோஸ்குள்ள முடிஞ்சிடும். பட் அதை நாங்கள் வெளியில ஒரு ஆள் சாப்பிட்டாலே அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரௌண்ட் ஃபிஃப்டீன் யூரோஸ் கிட்ட வருது, ஸ்டூடெண்ட் டிஸ்கவுண்ட்னா போக. இதை நாங்கள் வாங்கி மொத்தமாக பத்து யூரோஸ் வாங்கி செஞ்சோம் அப்படின்னா அது ஒரு நாங்கள் நாலுலேருந்து ஆறு பேர் சாப்பிட்றோம்.
ஓகே. அதுக்கப்புறம் I was thinking to ask something, மறந்துட்டேன். ஓகே. லைக் ஆ ரைஸ் இப்போ அங்க நம்ம லைக் இந்தியன் ரைஸ் எல்லாம் அங்க ரொம்ப டிமாண்ட்னு சொல்றாங்க. லைக் நம்ம சாப்பிடுற ரைஸ்.
இங்கே பாஸ்மதி ரைஸ் கிடைக்கும். அதுல குவாலிட்டி ஏற்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இல்லை இந்தியன் ஸ்டோர்ல போனீங்க அப்படின்னா வாங்கிக்கலாம். கொஞ்சம் லிட்டில் ப்ரைஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும்.
ஓகே.
அது ஒன்றும் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் வந்தோன்னே ஒரு மைண்ட் செட் வச்சுக்கணும். இந்தியாவிலேருந்து அமௌண்ட் வந்து நீங்கள் வந்து இவ்வளோவா இவ்வளோவான்னு நீங்கள் எப்பவுமே யோசிக்க கூடாது. Once you earn money from part time அது உங்களுக்கு ஈஸியாக தெரியும்.
ஓகே. லைக் ஷார்டேஜ்லாம் இல்ல, ரைஸ் கிடைக்கும், பயப்பட வேணாம்.
எல்லாமே கிடைக்கும் இங்க.
Okay bro. I think I have got a idea about Ireland and studies அக்கமடேஷனுக்குலாம்.
Okay.
So thank you so much. உங்கள் வீடியோ நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கு. இன்னும் நிறைய வீடியோஸ் பண்ணுங்க. ஸோ என்ன மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. Okay, all the best.
Thank you.
சீக்கிரம் அப்ளை பண்ணுங்க. டப்ளின்ல மீட் பண்ணுவோம். Yeah thank you so much.
<laughs> Sure bro. Thank you so much.
Bye.
Bye.